தனித்து ஜெபம் பண்ணுவாய், பயப்படாதே. மத்தேயு பதினான்கு இருபத்தி மூன்று. அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமானபோது அங்கே தனிமையாயிருந்தார். கூட்டத்தோடு கோவிந்தா போடுவதற்கு ஏராளமானோர் இருக்கின்றனர். ஆனால் தனித்திருந்து தேவனோடு பேசுகிறவர்கள் குறைவாகத்தான் உள்ளனர். தனித்திருந்து தேவனோடு அதிக நேரத்தை செலவிடுகிறவர்களே உண்மையான தேவ மனிதர்கள். இயேசு அதிகாலையிலே தனித்திருந்து ஜெபம் செய்ய வனாந்தரத்திற்கு சென்றார். இப்போது சாயங்கால வேளையிலும் மலையின் மேல் ஏறி தனித்திருக்கிறார். இரவு வேளையிலும் அவர் தனித்திருந்து ஜெபம் செய்ததை பார்க்கிறோம். ஜெபம் பல பரிமாணங்களில் செய்யப்பட்டாலும் அதன் பிரதான நோக்கம் தேவனோடு உறவாடுவதுதான். தனித்திருந்து ஜெபிக்கும்போதுதான் நாம் எதையும் மறைத்து வைக்காமல் தேவனிடம் நமக்குரிய எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விடுவோம். நம்மிடம் காணப்படும் சிறு சிறு தவறுகளை கூட வெளிப்படுத்தி விடுவோம். தேவனுக்கும் நமக்கும் ஒளிவு மறைவு இல்லாதபடி வாழ்வோம். கூட்டமாக பொது இடத்தில் ஜெபிக்கும்போது நம்மை எப்போதும் நல்லவர்களாகவே காட்டிக்கொள்ள முயற்சி செய்வோம். அதனால் நமக்கும் தேவனுக்கும் இடைவெளி ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்படி என்றால் கூட்டமாக ஜெபிக்கவே கூடாதா என்றால் அப்படி இல்லை. ஜனங்கள் கூட்டமாக சபையாக ஜெபித்ததற்கு வேதாகமத்தில் ஆதாரம் இருக்கிறது. அது சபையின் பக்தி விருத்திக்காக செய்யப்படுகிறது, எழுப்புதலுக்காக செய்யப்படுகிறது. ஒட்டுமொத்த ஜனங்களின் தேவைக்காகவும் தேசத்தின் தேவைக்காகவும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகின்றன. ஆனால் நமது தனிப்பட்ட வாழ்க்கை தேவனுக்கு மிகவும் முக்கியமானதாக உள்ளது. நம்மை தனிப்பட்ட முறையில்தான் தேவன் நியாயம் தீர்ப்பார். நான் அவ்வளவு பெரிய கூட்டத்தில் நின்று ஜெபித்தேன், அதனால் தனியாக உம்மிடம் நேரத்தை செலவிடவில்லை என்று சொல்ல முடியாது. எவன் ஒருவன் தேவனிடத்தில் தனித்து ஜெபம் பண்ணவில்லையோ, அவரிடத்தில் மனம் விட்டு பேசவில்லையோ, அவன் நிச்சயமாக பாவத்திற்கு வழியை விட்டு ஒரு நாள் விழுந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இயேசுவே தனித்து பிதாவிடம் பேசினார் என்றால் நாமும் அவ்வாறு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு ஒவ்வொரு காரியத்தையும் பிதாவிடம் தனித்திருந்து ஜெபம் செய்துவிட்டே செய்வார். தினமும் அவர் தனித்து தனது நேரத்தை செலவிட்டார். அது மிகுந்த பலனை கொண்டு வந்தது. உங்கள் வாழ்விலும் தனித்து ஜெபிக்க முடியாதபடி, உங்கள் மனது ஒருமுகப்படாதபடி பிசாசின் அலைக்கழிப்பினால் அவதிப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் சஞ்சலமெல்லாம் மறையும். தேவனிடம் தனித்து ஜெபம் செய்வீர்கள். வாழ்வில் ஜெயம் எடுப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.